அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கல்விறகு யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Dinamani மற்றும் இந்து தமிழ் திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுலாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ள Test link இருக்குது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம TNPSC test page daily நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழ் மற்றும் ஜிகேக்கான டெஸ்ட் வந்து டெய்லி WhatsAppலேயும் TELEGRAM குரூப்லேயும் சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கான குரூப் லிங்க் வந்து கீழே போட்டிருக்கேன், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி ரெண்டு ரெண்டு படமாக நடத்தப்படுகிறது. அதோட டீட்டெயில் வீடியோ கீழே இருக்குது. அதுக்கடுத்து இன்னைக்கு முதல் நியூஸ் போய்க்கலாம். பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் வந்து 71% வந்து வாக்குப்பதிவு நடந்துள்ளது. இது எந்த இது இதில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் இன்னும் 2 நாள் கழிச்சு தான் வரும். அதை நம்ம வரும்போது பார்க்கலாம். இப்போதைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து சதவீதம் வந்து போட்டிருக்காங்க. அதை டீட்டெயிலாக இன்னொரு நாள் பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சென்னை செங்கல்பட்டு அரக்கோணம் சென்னை இடையே நாட்டிலேயே மிகப்பெரிய சுற்றுவட்ட ரயில் பாதை வந்து தொடங்க உள்ளது. இது ரொம்ப முக்கியமான நியூஸு. பார்த்தீங்கன்னா 194 கிலோமீட்டர் சுற்றுவட்ட பாதை உடையது இது. அதை பார்த்துக்கோங்க. ஆனால் இதற்கான பணிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2003ஆம் ஆண்டே இதற்கான திட்டம் மேற்கொள்ளப்பட்டு, ஆனால் அப்போ அதுக்கப்புறம் கிடப்பில் போடப்பட்டு இப்போ 2017ஆம் ஆண்டு மனோகர் பாரிகர் அமைச்சர் அவர் வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கும்போது ஒப்புதல் அளிக்கப்பட்டு 2017ஆம் ஆண்டில் வந்து இதுக்கு பணிகள் தொடங்கியுள்ளது. இதில் நடுவில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வேறு இருந்திருக்கு. அது நம்ம அதை பார்த்தோம்னா அது ரொம்ப நேரம் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் இப்போ முடிஞ்சு இப்போ ஃபுல் இதுவும் எல்லாத்தையும் முடிஞ்சு ரயில் சேவை இயக்கப்பட தயாராக உள்ளது. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி இந்த ரயில்வேல சுற்றுவட்ட பாதையில் மிக நீண்ட பட்ச தூரமே 35 கிலோமீட்டர் தான் சுற்றுவட்ட பாதை இருந்துச்சு. அது எந்த இடம்னா கொல்கத்தா புறநகர் ரயில்வே. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ளது கேட்கலாம். ஏன் அப்படி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது அதோட பேர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தக்கோணம் அரக்கோணம் பாதையிலேருந்து இப்போ உள்ள இது அதோட ஃபுல் இது அப்படின்னு சொல்லுவாங்க. தக்கோணம் அரக்கோணம் பாதை தான் அதிகபட்ச சுற்றுவட்ட பாதை. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரயில்கள் இயக்க தயாராக உள்ளது. விரைவில் இயக்கப்படும். இயக்கப்பட்டுச்சுன்னா அந்த வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அந்த பகுதி மக்களுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தெற்கு ரயில்வேயில் உள்ள சென்னை கோட்டம் தான் முதல் மின்மயமாக்கப்பட்ட கோட்டமாகும். இதுலேயும் ஒரு சாதனை படைத்துள்ளது. இது ரொம்ப முக்கியமான நியூஸ், இது படிச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தேர்தல் அமைதியாக நடைபெற்றது அப்படின்ட்டு தேர்தல் சிறப்பு டிஜிபி தகவல் தெரிவிச்சிருக்கிறாரு. இதில் இன்னும் அவரோட பேர் வந்து நம்ம இன்னொரு ஞாபகம் வச்சுக்கிறோம், அசுதோஷ் சுக்லா. ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னு நம்ம விட்டுறக்கூடாது. நம்ம எப்போனாச்சும் அந்த தேர்தலை பற்றி கேட்கலாம். எப்போ எக்ஸாம் நடந்தாலும் இந்த தேர்தல் அப்போ டிஜிபி இருந்தவர் யாருன்னு கூட கேட்கலாம். அதனால தான் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அசுதோஷ் சுக்லா அப்படிங்கிறவர் தான் தேர்தல் நேரத்தில் டிஜிபியாக தமிழகத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டவர். அடுத்த நியூஸ் பார்ப்போம்.
அடுத்து வந்து நம்ம இந்த நியூஸ் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதாவது சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் வந்து இது வாக்குச்சாவடி தனியாக அமைக்கப்பட்டு அங்கே உள்ள உங்களுக்கு தனியாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் என்னென்னா ஒரு 159 பேர் அங்கே குணமடைந்து இருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட உறவினர்கள் கைவிட்டதுனால இந்த 150 பேருக்கு வந்து தனியாக வாக்குச்சாவடி அமைத்து செய்ய உள்ளது. அவங்க வந்து தங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்காங்க. விரலில் மை வைத்த போது எதையோ சாதித்ததை போல உணர்ந்தோம் அப்படின்ட்டு. சரி, இது அப்படி ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருந்தாலும் இதையும் ஞாபகம் வச்சுக்கிடுவோம். இது முதல் இது சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மனநல காப்பகத்தில் முதல் முறையாக சிறப்பு வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா 6 வாக்குகளுக்காக 160 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டது. அந்த 6 வாக்குகளில் 3 வாக்குகள் மட்டும் பதிவாகியுள்ளது. இது எந்த இடம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை ஊராட்சிக்கு உட்பட்ட முதல் வாக்குச்சாவடி வந்து மேல் கோதையாறில் உள்ளது. மேல் கோதையாறு அப்படிங்கிற ஒரு பகுதி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனால் இங்கே இருக்கவங்க மொத்தம் வந்து 6 வாக்காளர்கள் தான் இங்கே. அதுக்காக பார்த்தீங்கன்னா மொத்தம் 11 பேர் வந்து வாக்குப்பதிவு இயந்திரங்களோட அங்கே போயிருக்காங்க. அந்த 6 பேரில் வந்து 3 பேர் வாக்களிச்சிருக்காங்க. இந்த 6 பேருமே மின் வாரிய ஊழியர்கள் என்று குறிப்பிடத்தக்கது. அதில் 3 பேர் வந்து இது வேற ஒரு இதுக்கு இடமாறுதல் அடைஞ்சிட்டதுனால மிச்சம் 3 பேர் மட்டும் செஞ்சுருக்காங்க, வாக்களிச்சிருக்காங்க. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா 2014 இந்த வாக்குச்சாவடியில் யாருமே வாக்குப்பதிவே இல்லை. அதுவும் ஒரு நியூஸு, இதுவும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். ஏன்னா எந்த இடத்துல குறைவாக வாக்குப்பதிவு நடைபெற்றதுன்னு கூட கேட்கலாம். அதுக்காக தான் அந்த நியூஸை சொன்னேன். அப்படி கேட்டாங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை ஊராட்சி மேல் கோதையாறில் உள்ள வாக்குச்சாவடி. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அது அடுத்த தேர்தலில் ஆட்சி அமைக்கிறதுல ஒரு முக்கிய பங்காற்றுறது தென்னிந்தியா அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க. அதில் வந்து மொத்தம் நமக்கு வேண்டிய டீட்டெயில்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. அது பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவாக ஒரு மத்திய அரசு வந்து நிர்வாக வசதிக்காக இப்படி குறிப்பிட்டுள்ளது தென்னிந்தியா அப்படின்ட்டு. அதில் மொத்தம் எத்தனை மாநிலங்கள் இருக்குதுன்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, புதுச்சேரி. தெலுங்கானா அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் புதுச்சேரி, அந்தமான், லட்சத்தீவுகள் வந்து நமக்கு தெரியும் யூனியன் பிரதேசங்கள். இந்த 5 மாநிலங்களை வந்து நம்ம ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா 132 எம்பிக்கள் இருக்காங்க. அதை ஒவ்வொன்றும் தனித்தனியாக போட்டிருக்கு. தமிழ்நாட்டுக்கு 39, கேரளா 20, கர்நாடகம் 28, ஆந்திர பிரதேசம் 25, தெலுங்கானா 17, அதுக்கப்புறம் புதுச்சேரி, அந்தமான் மற்றும் லட்சத்தீவுகள் 1 1 1. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சுற்றி உள்ளது, அது கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. தெரிஞ்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க. அதாவது என்னென்னா, நான் இப்போதைக்கு உள்ள அதிக ஏவுகணை மற்ற எல்லாமே கண்டுபிடிக்கிறதுக்கு அடிப்படை காரணமாக இருந்தது திப்பு சுல்தானினுடைய பயன்படுத்திய வெடிகுண்டுகள் மட்டும்தான் அப்படிங்கிறத ஒரு காரணமாக வச்சு அருமையான ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து யாருன்னா நெல்லை சு முத்து அவங்களோட ஸ்டோரி. இது ஸ்டோரி இல்லை, இது உண்மையான கதை. இது ஃபஸ்ட்டு அந்த நான்காம் மைசூர் போர் நம்ம படிச்சிருப்போம் பார்த்தீங்களா. அப்புறம் நான்காம் மைசூர் போர் திப்பு சுல்தான் வந்து கொல்லப்படுறாரு. அப்போ 1799ஆம் ஆண்டு துர்க்கனஹள்ளி போரில் வந்து வில்லியம் காங்கிரேவல்ஸ் அப்படிங்கிறவரால் கொல்லப்படுறாரு. அப்படி கொல்லப்படும் போது ஒரு 700 ராக்கெட்டை கைப்பற்றுறாங்க. அந்த ராக்கெட்டுகள் வந்து ஜூர்க்குகள் அப்படின்ட்டு அழைக்கப்படுது என்று அழைக்கப்பட்ட வீரர்களையும் கசன்கள் என்று அழைக்கப்பட்ட படையதிகாரிகளையும் அடிமைப்படுத்தியிருக்காங்க. அவங்கள்ட்ட இந்த இதை வச்சு அவங்க வேற போர்களில் ஈடுபடுத்தியிருக்காங்க. இப்படியே அந்த வேற போர்களில் ஈடுபடுத்தும் போது ஒவ்வொரு நாடுகளுக்காக மாறி மாறி போய் அதுலேருந்து தான் இப்போ உள்ள நவீன இது எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப விறுவிறுப்பான இதில் சொல்லியிருக்காங்க. நம்ம இதில் என்னென்னா அந்த 1799ஆம் ஆண்டு துர்க்கனகல போரில் வில்லியம் காங்கிரஸ் என்ற ஆங்கில தளபதியால் கொல்லப்பட்டார். அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். அதுக்கிட்ட இதை பற்றி தனியாக கூட முடிஞ்சால் ஒரு வீடியோ போடுறேன், இல்லாட்டி நான் இது ஒரு இது நம்ம இதில் அனுப்பிச்சுட்றேன், நம்ம குரூப்பில் கண்டிப்பாக அந்த இதை இமேஜ் எடுத்து அனுப்பிச்சுட்றேன். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து முதல் பக்கம் வந்து வாக்கு சதவீதம் அவ்வளோ டீட்டெயிலாக இல்லைன்னு சொல்லியிருந்தேன். இப்போ கொஞ்சம் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இதுக்கும் வாக்கு சதவீதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 2014 மற்றும் 19 கம்பேர் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எவ்வளோ கொடுத்து அதற்கு முழு விவரங்களும் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா 70.90% அப்படின்ட்டு டீட்டெயிலாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 73.68% இருந்தது, இப்போ குறைஞ்சிருக்கு. ஆனால் என்னென்னா வேலூரில் வந்து சேர்க்கலை. வேலூர் வாக்குப்பதிவு வந்து 74.58% சேர்த்து வந்து இதை சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம வேலூரில் நடக்காததுனால இது வந்து 70.90 இருக்குது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மரண தண்டனை அளிக்கப்பட்ட கைதிகள் அதுக்கப்புறம் மனநோயால் பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்க வந்து அந்த தண்டனையை வந்து ரத்து செய்யலாம் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று தீர்ப்பு அளித்துள்ளது. இதை வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது வந்து எங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு இப்படி தண்டனை கொடுத்த பிறகு அவர் மனநோயால் பாதிக்கப்பட்டதுனால அவருக்கு இந்த தண்டனை இது செஞ்சுருக்காங்க. இதை விசாரித்த இவங்க யாருன்னா இந்த நீதிபதிகள் 3 பேர் பார்த்துக்கோங்க. 3 பேர் இருக்காங்க. NV Ramana, MM Santana Goudar, அடுத்துக்கப்புறம் இந்திரா பானர்ஜி. அவங்க 3 பேரும் விசாரிச்சிருக்காங்க. அந்த 3 பேரும் விசாரித்து இந்த தீர்ப்பு வச்சிருக்காங்க. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்புங்கிறதுனால இதை தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது அவசியம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து இதில் வந்து என்னென்னா மரண தண்டனை மட்டும்தான் ரத்து செஞ்சுருக்காங்களே தவிர இது தண்டனை ரத்து செய்யலை, ஆயுள் முதலும் சிறையில் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த வழக்கின் தன்மையை பொறுத்து ஆயுள் முழுவதும் சிறையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் எல்லை தாண்டிய வர்த்தகத்துக்கு வந்து மீண்டும் தடை விதித்து இந்தியா வந்து அதிரடி செஞ்சுள்ளது. எங்கன்னா பாரமுல்லா மாவட்டத்தில் உள்ள உரியில், சலமாபாத், பூஞ்ச் மாவட்டத்தில் சர்கான் பாக் ஆகிய இடங்கள்ல மட்டும் இந்த மாதிரி 4 இடங்கள்ல அந்த வர்த்தகம் நடைபெறுது. ஆனால் இதை பயன்படுத்தி பாகிஸ்தான் வந்து தங்களோட ஆயுதங்களை தீவிரவாதிகள் மூலமாக கொண்டு வரதுனால இதை மீண்டும் தடை விதித்துள்ளது. அடுத்த நியூஸ் பார்ப்போம்.
அடுத்து வந்து IPL 2020 போட்டு நடந்து வருது. இப்போ வந்து அதில் ஒரு முக்கியமான இது என்னென்னா, ரோஹித் சர்மா வந்து 8000 ரன்களை கடந்திருக்காரு T20ல். இதுக்கு யாருக்கு அப்புறம்னா விராட் கோலி, சுரேஷ் ரெய்னாவுக்கு அப்புறம் இவர் ரோஹித் சர்மா கடந்துள்ளார். ஃபஸ்ட்டு சுரேஷ் ரெய்னா, ரெண்டாவது விராட் கோலின்னு நினைக்கிறேன். அது எப்படியா இருந்திருக்கும். சரி, இதை பார்த்துக்கோங்க. ஏன்னா 3 பேர் இடம் பிடிச்சிருக்கறனால இது கேட்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து இந்திய கிரிக்கெட் போட்டியின் முதல் உலகக்கோப்பையை பற்றி நேற்று பார்த்தோம். 1975ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் நடைபெற்றது அப்படின்ட்டு. இப்போ ரெண்டாவது உலகக்கோப்பையை பற்றி போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுவும் இங்கிலாந்தில் தான் நடந்திருக்கு. ஜூன் 9ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை 1979ஆம் ஆண்டு நடைபெற்றது. இது ப்ரூடென்சியல் கோப்பை அப்படின்று அழைக்கப்பட்டுள்ளது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 அணிகள் இடம் பெற்றனா இதே அதே மாதிரி தான் நேற்று நடந்த மாதிரி தான். ஆனால் லாஸ்ட்டு யார் கூடனா இங்கிலாந்து கூட மோதி இருக்கு. இங்கிலாந்து கூட மோதி இறுதிப் போட்டியில் வென்றிருக்கு. இது ரொம்ப முக்கியமானது. இதில் என்னென்னா ப்ரூடென்சியல் கோப்பை அப்படிங்கிறத மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து குறிப்பிட்டு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உலக வங்கி தலைவர் பதவியை மறுத்தேன்னு இவாங்கா ட்ரம்ப் கூறியிருக்காங்க. இது என்னென்னா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இவாங்கா ட்ரம்புக்கு வந்து உலக வங்கி தரதாகவும் இவர் மாற்றவங்க சொல்கிறாங்க. இதை நமக்கு தேவையில்லை. இருந்தாலும் இதில் என்ன ஒரு நியூஸ்னால், இவங்க எங்கே வச்சு இந்த பேட்டி அளிச்சிருக்காங்கன்னா ஆப்பிரிக்காவில் வச்சு. இந்த நியூஸை நம்ம 2 நாளைக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். ஆப்பிரிக்கானா எங்கன்னா ஏன் போயிருக்காங்க ஆப்பிரிக்கானா, பெண்கள் வளர்ச்சியை முன்னிறுத்தி அங்கே அவங்க முன்னேற்றம் அடைவதற்கான செயல்களில் ஈடுபடுறதுக்காக ஆப்பிரிக்காவுக்கு சென்றுருக்காங்க. எத்தியோப்பியா, ஜிம்பாப்வேக்கு போயிருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இப்போ வந்து ஐவரி கோஸ்ட் தலைநகரில் வந்து அபிஜானில் வந்து இந்த இதை கூறியிருக்கிறாங்க. நம்ம இந்த ஒரு நியூஸை பார்க்கறதுக்காக தான் இதை பார்த்தோம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் வந்து நிதியமைச்சராக இருந்தவர் திடீர்னு ராஜினாமா பண்ணியிருக்காரு. இது எங்கன்னா போய் அமெரிக்காவில் போய் தன் திட்டங்களை குறித்து இறு செய்ய போயிட்டு வந்திருந்தவர் திடீர்னு ராஜினாமா செஞ்சுட்டாரு. இதுக்கு இவரோட அதனால் இந்த மாதிரி ஒரு திடீர்னு ராஜினாமா செஞ்சிருக்கிறது காரணமாக அசாத், இவர் பேர் ஞாபகம் வச்சுக்கணும், அசாத் உமர் அப்படிங்கிறது தான் இவரோட பேர். இவர் பாகிஸ்தான்ல வந்து அதிக அளவு இப்போ நிதி நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அதுக்கு இவர் தான் காரணம் அப்படிங்கிறதுனால செஞ்சுருக்காங்க, பதவி விலக சொல்லியிருக்காங்கன்ட்டு ஒரு தரப்பு சொல்லுது. இப்போ அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்திருக்கிறனால பதவி இருக்காங்க, பதவி விலகிருக்க ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால தான் இவரோட பேரை நான் சொல்லி சொன்னேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் இன்னொரு என்னென்னா, இவர் இம்ரான்கான் வந்து தன்னை பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் வந்து தன்னை வர்த்தக அமைச்சராக மாற்ற சொன்னார், அதனால ராஜினாமா செஞ்சேன் அப்படின்னு இருக்காரு. நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அதுக்காக பார்த்தது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணில் முதல் நேபாளத்தின் முதல் செயற்கைக்கோள் வந்து செலுத்தப்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா பக்கத்து நாடுங்கிறதுனாலும் இல்லாமல் முதல் செயற்கைக்கோளுங்கிறதுனாலும் கேட்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் உள்ள இது. நேபாள விஞ்ஞானிகள் உருவாக்கிய செயற்கைக்கோளானது இது வந்து அமெரிக்காவின் வர்ஜீனியா மாகாணத்தில் உள்ள ஏவுதளத்திலிருந்து செலுத்தப்பட்டுள்ளது. இதனோட பேர் வந்து நேபாளி சாட் அப்படிங்கிறதும் அமெரிக்காவின் வர்ஜீனியா மாகாணத்தில் உள்ள ஏவுகணத்திலிருந்து செலுத்தப்பட்டதும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிடுவாங்க.
இது வந்து பூமியை 400 கிலோமீட்டர் தொலைவில் சுற்றி வரும் செயற்கைக்கோள் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஒரு மாதத்துக்கு நிலைநிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. புவியியல் சார்ந்த தகவல்களை பெறும் வகையில் இது அனுப்பப்பட்டுள்ளது. நேபாளத்தினோட புவியியல் சார்ந்த தகவல்களை அனுப்புறதுக்காக செய்வது. நேபாளத்தின் தேசிய கொடியையும் NAST அமைப்பின் சின்னத்தையும் கொண்டுள்ளது. NAST அமைப்பின் சின்னத்தையும் கொண்டுள்ளது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தொலைத்தொடர்பு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை வந்து 120.5 கோடியாக உயரப்போகுது. இந்த இவ்வளோ உயர்ந்திருக்கு. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது வந்து ட்ராய் வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ரிலையன்ஸ் ஜியோ மற்றும் BSNL நிறுவனங்கள் இணைந்து சென்ற பிப்ரவரி மாதத்தில் மற்றும் 86.39 லட்சம் செல்போன் வாடிக்கையாளர்களை இணைச்சிருக்காங்க. இந்த மாதிரி அதிகமாகிக்கிட்டே போகிறதுனால இந்த எண்ணிக்கை வந்து 120.5 கோடியாக உயர்ந்திருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட நிகர லாபம் வந்து 10,362 கோடியாக உயர்ந்துள்ளது. முகேஷ் அம்பானி தலைமையிலான ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து இவ்வளோ அதிகமாக இருக்கிறது வந்து இதுதான் முதல் முறை. இதற்கு முன்னாடி இவ்வளோ அதிகமான தொகை வந்து வந்ததில்லை. கடந்த 2017-18 வந்து 9438 கோடி தான் இந்த வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10,362 கோடி வந்திருக்கு. இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூலியன் அசாஞ்சேயை பற்றி ஒரு ஆர்டிகல் போட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே அவரை பற்றி ரொம்ப பார்த்துருக்கோம். இருந்தாலும் மறுபடியும் ஞாபகப்படுத்துறதுக்காக சொன்னேன். இப்போ 2010 வந்து அமெரிக்க இராணுவத்தின் உளவு பிரிவுகளின் ரகசியங்களை வெளியிட்டார். அதுக்காக இவர் கைது செய்ய வந்தார். அதுக்கப்புறம் லண்டனில் உள்ள ஈக்குவடார் தூதரத்தில் போய் அடைக்கலம் வந்தார். இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இருந்தாலும் ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி நாடு இருந்ததுனால இவர் மேலே பாலியல் குற்ற சட்டங்களும் செலுத்தப்பட்டன. அதுக்கப்புறம் இந்த மாதிரி செலுத்தப்பட்டதுனால அவர் வந்து ஈக்குவடார் தூதரத்துக்குள்ளே 7 வருடங்களாக உள்ளே இருந்தார். 12 உள்ள போனவர் 2019 வரை உள்ளே இருந்திருக்காரு. இப்போ வந்து அவர் மேலே கைது செஞ்சு கைது பிறப்பிக்கப்பட்டது வந்து அமெரிக்காவின் அழுத்தம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இல்லை அப்படின்ட்டும் தனியாக கைது செய்யப்பட்டதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது ஏகப்பட்ட இது நிலவுனாலும் இவர் வந்து பரபரப்பாக பேசப்பட்ட சமயம் வந்து அப்போது. அதனால் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கிட வேண்டிய இது நியூஸு. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து 2016 அதிபர் தேர்தலில் ரஷ்யா வந்து அமெரிக்க தேர்தலின் ஆவணங்களை இவர்கிட்ட கொடுத்ததாகவும் இவர் அதை வெளியிட்டதனால ட்ரம்ப் வெற்றி பெற்றதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இதுவும் தெரிஞ்சுக்கிட வேண்டியது. இதெல்லாம் இன்டர்வியூவில் கேட்கும்போது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கேட்டாங்கன்னா சொல்கிறதுக்கு எப்பயும் தயாராக இருக்கணும். ஜென்ரலாகவும் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம அந்த பாரிஸின் இதயம் வந்துட்டு ஒரு சர்ச்சு பேர் சொல்கிறாங்க, அது என்ன சர்ச் நேம் என்னென்னா நோத்ரா தாம் சர்ச் அப்படிங்கிறது. அதுதான் 800 வருட பழமையான சர்ச்சு எரிஞ்சிருச்சு. அந்த இது ரொம்ப துயரமான செய்தி. ஏன்னா அதில் அவ்வளோ கலை நயமான பொருட்களும் 800 வருட பழையங்கும் போது அதோட கலைத்துவம் வந்து நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து இருந்தது வந்து அழிஞ்சிருச்சு அப்படிங்கிறது ஏகப்பட்ட சோகங்களை அந்த நாட்டுக்காரங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. இதில் வந்து ஏகப்பட்ட நியூஸ் போட்டிருக்காங்க. நம்ம அந்த சர்ச் பேருங்க சொல்கிறதுக்காக வந்து நான் இதை எடுத்து சொன்னேன். நோத்ரா தாம் சர்ச் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதை வந்து சுந்தர ராமசாமி அப்போ பார்த்தோம்னா அவர் வந்து சுந்தர ராமசாமி அவர் வந்து ஒரு கதையில் எழுதியிருக்காரு இதை பற்றி. நமக்கும் வந்திருக்கு சுந்தர ராமசாமி வந்து பற்றி வந்திருக்கு. அவர் பேர் இயற்பெயர் வந்து பசுவையா அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஏகப்பட்ட நியூஸ் பார்ப்போம். அதை பற்றி நம்ம இதுலேயும் பார்த்துக்கிட்டு வரோம், டெஸ்ட்லேயும் அதை பற்றி அவரை பற்றி எழுதிட்டு வரோம். சரி, அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து தமிழ்நாட்டில் வந்து நாம் 160 கிலோமீட்டர் நடந்து சென்று 3 பேர் வாக்களிச்சாங்க, 6 பேர் வாக்களிக்க வேண்டிய இடத்துல அப்படின்னு பார்த்தோம். இப்போ அதோட ரொம்ப முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் பாருங்கள். அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் 4 நாட்கள் மற்றும் 483 கிலோமீட்டர் காடு மலை நடந்து வாக்காளர் ஒரே ஒரு வாக்காளருக்காக அங்கே போயிருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான இது. ரொம்ப அந்த ஒரு பெண்ணுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. என்னன்னா, அந்த ஒரு பெண்ணும் அங்கனக்குள்ள இவ்வளோ போராடி அங்கே போய் அந்த ஒரு பெண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே வெளியூர் போயிருக்காங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனால் இவங்கள வர்றதை கேள்விப்பட்டு அந்த பெண் வந்து வெளியூர்லேருந்து திருப்பி 125 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு திருப்பி வந்து ஓட்டு அளிச்சுட்டு போயிருக்காங்க. என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து காடு பகுதியாக இருக்குது, எங்களை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு நான் ஓட்டு போட்டிருக்கேன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு நெகிழ்ச்சியான சம்பவமாக பார்க்கப்படுகிறது. இது இவ்வளோ தூரம் போய் ஏன் வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கன்னா, இது தேர்தல் அதிகார ஆணையத்தோட ஒரு இலக்கு என்னன்னா 1.24 மைல் தூரத்துக்கு மேல் செல்லக்கூடாது ஒரு வாக்காளர் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்காங்க. இந்த தூரத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிடுவோம். கிலோமீட்டரில் 1.24 மைல், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அதாவது 2 கிலோமீட்டர் நியரில் அப்படி வரும். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானா முதல்வர் சந்திரசேகர ராவின் வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக மாறுகிறது. இது வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதற்கு பேர் வந்து என்ன வச்சுருக்காங்கன்னா டைகர் அப்படின்ட்டு வச்சுருக்காங்க. டைகர்ன்ட்டு ஹெட்டு முக்கியமான டைட்டிலாக வச்சுருக்காங்க. அதற்கு கீழே ஆக்ரோஷமான காந்தி அப்படின்ட்டு துணைத் தலைப்பு எழுதப்பட்டுள்ளது. இதை இயக்குனர் ராம் கோபால் வர்மா வந்து இயக்குறாரு. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து காஷ்மீரில் வந்து இது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து சீன வெடிகுண்டுகளை பயன்படுத்துவதும் அது பாகிஸ்தான் வந்து சப்ளை செய்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. மொத்தம் 70 சீன வெடிகுண்டுகளை பாதுகாப்பு அதிகாரிகள் பயன்படுத்தி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒரு நியூஸை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா 14 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இது இந்த வருடம் மட்டும். இது 14 பொருட்கள் ஏகப்பட்டது சொல்லியிருக்காங்க. இமாச்சல பிரதேசத்தில் தயாரிக்கப்படும் காலா ஜீரா, சத்தீஸ்கரின் ஜீரா ஃபுல் மற்றும் ஒடிசாவின் கந்தமால் ஹல்தி ஆகிய 14 பொருட்கள் இதில் குறியிட்டிருக்காங்க. அதே மாதிரி அராபிகா காபி அப்படிங்கிறது கர்நாடகா இதில் கூர்பாகத்தில் தயாராகிறது. அதுக்கப்புறம் கேரளாவில் வந்து வயநாடு ரோபோஸ்டா காஃபி, ஆந்திரமாக்கு அராபிகா ஆகியனும் இதெல்லாம் இருக்குது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட மஞ்சள் இப்போ வந்து குறியீடு பெற்றிருக்கு. இந்த இதை வந்து இதை பற்றி சொல்லலை. இது ஒரு வேளை போன வருஷம் இதை சொல்கிறாங்களா என்னன்னு தெரில, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது இருக்குது. மொத்தம் வந்து 2004லேருந்து இதுவரை 344 பொருட்களுக்கு குறியீட்டை பெற்றுள்ளது. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதல் இதை பெற்றது வந்து டார்ஜிலிங் தேயிலை. இதுவும் கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா சீனாவிலிருந்து வெளியேறதுக்கு வந்து அமேசான் முடிவெடுத்துள்ளது. இது ரொம்ப ஆச்சரியம் அளிக்க விஷயம். அது அவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் அங்கே உள்ள அலிபாபா அப்படிங்கிற ஒரு இது நிறுவனத்துக்கு எதிராக சமாளிக்க முடியாமல் இருக்குது. அங்கே அலிபாபாங்கிறது மிகப்பெரிய வர்த்தக நிறுவனம். அங்கே அதனால் அங்கேருந்து சமாளிக்க முடியல. இருந்தாலும் அங்களுக்குள்ள இது வெப் சர்வீஸ் மற்றும் மற்றபடியான கிண்டில் புக்ஸ் ஆகிய இ புக் வந்து சேவை தொடர்வதாக சேர்ந்துள்ளது. அமேசான் வந்து ஃபஸ்ட்டு எங்கே தொடங்கிச்சுன்னா 2004ஆம் ஆண்டு சீனாவை சேர்ந்த ஜோயோ என்னும் ஆன்லைன் புத்தக நிலையத்தை ஆரம்பிச்சு ஃபஸ்ட்டு தொடங்குச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து மூட போகுது. இந்தியாவில் வந்து முழுவீச்சில் கவனம் செலுத்தப்படுவதாக அறிவித்துள்ளது. இதையே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, நல்லா யோசிச்சுக்கோங்க. நம்ம சரி இதை பற்றி அடுத்த 100 இதில் பார்க்கலாம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சிருச்சு. அதில் ஏதோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை கீழே தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம டெஸ்ட் குரூப் வந்து டெய்லி போய்கிட்டு இருக்குது. அதுக்கான கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த யூடியூப் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது இல்லாமல் WhatsApp குரூப்பும் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப ஒரு கேட்டுக்கிட்டதுனால WhatsApp வந்து இது TELEGRAM வந்து யூஸ் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால WhatsApp இப்போ வந்து க்ரியேட் பண்ணியிருக்குது. அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி டெஸ்ட் நடக்கும், அட்டன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பிடிஎஃப் எல்லாம் நல்லா வீக்லி ஒன்ஸ் பிடிஎஃப் போடுறதுக்கான இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நேற்று நான் அந்த வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அடுத்தது நல்லபடியாக கொண்டு போவோம். உங்களோட கமெண்ட்ஸை கீழே சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.